கண்மணி மனசு மாறி அன்பை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க கண்மணி தூங்க இடம் இல்லாம எல்லா இடத்துலயும் பாட்டி ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் படுத்து கிடக்குறாங்க. இதனால கண்மணி பாட்டி கிட்ட போயிட்டு, நான் இங்க தூங்கணும், இவங்களை வெளியில போக சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உனக்காடி இடம் இல்ல, அதான் என் பேரனோட ரூம் இருக்குல்ல, நானே உன்னை கூட்டி போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அன்போட ரூம்ல போயிட்டு கண்மணியை விடுறாங்க. இங்க பாருடா, உன் பொண்டாட்டி நீ பாத்துக்கோ, என் பேத்தியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கதவை சாத்திட்டு போயிடுறாங்க பாட்டி. இங்க அன்புக்கு ரொம்ப சந்தோஷம், கண்மணி நம்ம ரூமுக்கே வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு, கண்மணி இங்க வா பெட்ல படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கூப்பிடுறாங்க. ஆனா கண்மணி தரையில விரிக்கிறதுக்காக இடத்த தேடுறாங்க. ஆனா எல்லாமே திங்ஸா பாட்டி வச்சிருக்காங்க. இது பாட்டியோட பிளான் தான். இதனால கண்மணி வேற வழி இல்லாம பெட்ல படுக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. இந்த பெட்ல நான் படுக்கிறதுனால உங்களை மன்னிச்சு ஏத்துக்கிட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க, உங்களை எப்பவுமே நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. ஆனா அன்பு, உன்னுடைய வாய் தான் இதெல்லாம் சொல்லுது, ஆனா உன்னுடைய மனசு அப்படி சொல்லல கண்மணி, நீ என் மன்னிச்சு கண்டிப்பா கூடிய சீக்கிரமாவே ஏத்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க கண்மணி நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில இந்த தலகாணி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல தலகாணியை வச்சுட்டு கண்மணி அந்த பக்கம் திரும்பி படுத்து தூங்கிடுறாங்க. இந்த நேரத்துல அன்பு கண்மணியை பார்த்துட்டே படுத்து கிடக்காங்க. கண்மணிக்கு தூங்கும்போது கை காலை மேல தூக்கி போட்டு பழக்கத்தினால அன்பு மேல கையும் காலையும் போட்டு படுத்து கிடக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். கண்மணி பக்கத்துல இருக்கிறதுனால அன்பு ரொம்ப சந்தோஷமா படுத்து தூங்கிடுறாங்க. காலையில பார்த்தா கண்மணி அன்புக்கு பக்கத்துல இருக்காங்க. உடனே வேகமா கண்மணி எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு வேகமா வெளியில வர்றாங்க. கண்மணி அன்போட ரூம்ல இருந்து வெளியில வர்றத இங்க வெண்ணிலா பாத்துடுறாங்க. பார்த்துட்டு இவன் எதுக்கு அன்பு ரூமுக்கு போனா, அங்க இருந்து வர்றாளே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாட்டி, என்னடி வயித்தெரிச்சலா இருக்கு போல, அன்போட பொண்டாட்டி அன்போட ரூம்ல இருந்து வர்றா, ஆனா நீ பார்த்து ரொம்ப வயித்தெரிச்சல் படுற மாதிரி இருக்குதே, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பாட்டி வந்துட்டு உடனே வெண்ணிலா, இந்த பாட்டியோட வேலை தானா எல்லாமே, இந்த பாட்டிக்கு ஒரு முடிவு கட்டணும், இதை முதல்ல ஊருக்கு பார்சல் பண்ணி அனுப்பி விடணும் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே புலம்பிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.